லீட்ல இருந்து கஸ்டமராக கொண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் போயிட்டு ஃபைவர்னு டைப் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ எனக்கு இந்த வெப்சைட் வந்திருக்கு. இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி நான் இங்கே போகிறேன். ஸோ அது மூலமாகவும் உங்களோட மெயில் ஐடிஸ் கலெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி மெயில் ஐடிஸை கலெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ரா லீட், ஓகேங்களா? ஸோ ரா லீட் வந்து நம்ம இதை வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணி, அதாவது நம்ம ஒன் டைம் கேம்பெயின். ஸோ அதுக்கடுத்து அவங்களுடைய ஸ்கோரிங் மாடல் அல்லது அவங்க அந்த டச் பாயிண்ட் ரீச் ஆனோன்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்துட்டு குவாலிஃபைடுன்னு ஸ்டேட்டஸ் மாதிரி ஒரு கண்டென்ட் நம்ம கிரியேட் பண்ணி போடும்போது அவங்க ஆப்வியஸாக அதை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கோ அல்லது. ஸோ இதுதான் வந்து guys lead generation, lead acquisition, lead conversion. அதாவது டிராஃபிக்ல வந்து லீடாக ஜென்ரேட் ஆகி அதுலேருந்து நம்ம ப்ராசஸ் பண்ணி அவங்கள ஒரு குவாலிஃபைட் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு போய் அந்த குவாலிஃபைட்ல இருந்து அவங்க